அடுத்தபடியாக தன்னோட அட்டகாசமான நடிப்பாலும் அதிரடியான ஆக்ஷன்களாலும் தமிழ் சினிமாவின் புரட்சி தளபதியாக இருக்கக்கூடிய நடிகர் சிறப்பு விருந்தினர் மற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு விஷால் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் கீழே இருக்கிற பூமி நடுவில் இருக்கிற இந்த சாமிகள் என் குடும்பங்கள் உங்கள் எல்லோருக்கும் நான் உங்களை பத்திரிகையாளர்களை நான் என்றைக்குமே நான் கூப்பிடவே மாட்டேன் என் குடும்பம் சார்ந்தவங்க தான் நான் கூப்பிடுவேன் இருபத்தொரு வருஷமாக என்னோட பயணிச்சிருக்கீங்க அது பத்திரிகையாளராக இருக்கட்டும் சோஷியல் மீடியா இப்போ ரீசெண்ட்டாக வந்ததாக இருக்கட்டும் சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கட்டும் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு துணையாக இருந்து என்னை வந்து ஒரு இருபத்தோரு வருஷமாக வந்து அழகு பார்த்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன் மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கு நான் வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன் யோகிடா இன்றைக்கி வந்து ட்ரெய்லர் லான்ச் எதுக்குடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன் ரெண்டு காரணம் இருக்குது ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன் வராமல் உணர்ந்தது தன்ஷிகா வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் வந்து இந்த ஆ இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது இப்போ தான் உணர்ந்தேன் ஆஃப்கோர்ஸ் காலையிலேருந்து நியூஸ் போயிட்ருக்கு பேர் சார் சொன்னார் கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம்னு போதும் சார் கிசு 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 போதும் நல்ல வேலை எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல எங்கள் அப்பா வந்து பாண்டியன் அண்ணா பாண்டியன் சேர்ந்துட்டு இருப்பார் தஞ்சிகோட ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்சிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னால் எங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும் யோகிடா கோர்ஸ் இட்ஸ் ப்ரொடியூஸ் பை செந்தில்குமார் சார் எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு திரு சிவா அவர்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸோ ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸோ என்ன கோயம்புத்தூர் நான் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி மேடையில் என்னை பார்த்து கண்கலங்கி அவர் பண்ணுற சேவைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியாது அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது நீ உங்கள் எல்லோரும் ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போய் அவர் பண்ணுற சேவைகளை பார்க்கணும் எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்கப்பா இப்போ நம் நாட்டில் ஆனால் இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசில் வர இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலே திரு சிவா அவர்களுக்கு நான் வணங்குறேன் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹெம் அண்ட் ஹிஸ் டீம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் டீம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் ஒர்க் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் இனிஷியேட்டிவ் கோஷாலா வச்சுருக்காரு திரு செந்தில்குமார் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் டீம் திரு தண்டபாணி அவர்களோட பேர் வந்து ஒழிச்சிக்கிட்டே இருந்தது ஒரு க கடந்த ஒரு வாரமாக நஞ்சுக்காய் மூலிமா எப்போ பார்த்தாலும் தண்டபாணி அண்ணன் தண்டபாணி அண்ணன் என்ன அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாள் யாருப்பா அந்த தண்டபாணி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் வந்து நான் அவரை சந்தித்தேன் பாண்டியன் மாஸ்டர் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல உங்களோட வந்து பயிற்சி பண்ணுறதுக்கு பட் நான் உங்களை பற்றி எல்லா ஹீரோக்கள் நான் கே கேள்விப்பட்டிருக்கேன் இட் இஸ் அ கிரேட் ஃபீலிங் டு பீஹியர் டு லான்ச் த ட்ரெய்லர் ஆஃப் யோகிடா யோகிடா வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார் டெஃபினட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஐஸ்வர்யா ரகுபதிக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன் ஒரு பெண்மணியை வந்து மயக்க பிடிச்சி ஏதோ ஒன்று பேசுகிறது பதிலாக ஓகே ஒரு பதில் தேவையில்ல நீ நீயாரு அவ்வளோதான் அது போதும் நீ தைரியமாக இரு நீ நீயாரு அவ்வளோதான் பேசுகிறவங்க பேசுவாங்க என்னை பற்றி பேசுகிறவங்க பற்றி நான் பேசினேன்னா நான் வாழ்நாள் பூரா பேசிகிட்டே இருப்பேன் ஷூட்டிங் போகவே முடியாது நாளிலேருந்து இன்றைக்கி தான் ஃபோன் பண்ணேன் ப்ராஜெக்ட் டிசை டிசைனர் ஆர்கிடெக்ட்க்கு ஏன்னால் தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிகிட்டு இருக்காப்புல நான் அப்பப்போ ஏற்றி பார்ப்பேன் நான் இன்றைக்கி தான் ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்பா நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்துருவேன் நடிகர் சங்கத்தை கட்டிடத்தில் நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கிட்டு இங்கிட்டருந்து கிளம்ப போகிறதில்ல இல்லை ஏன்னா என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பொண்ணும் கிடச்சிச்சு பொண்ணு வேறு யாரும் இல்லை அவங்க அப்பாவும் இருக்காங்க அவங்க அப்பாவோட ஆச ஆசீர்வாதத்தோடு அவரோட அனுமதியோடு நான் வந்து அவங்களோட பேரை சொல்கிறேன் அது தன்சிகா எஸ் ஐ வாண்ட் டு ஐ வுட் லவ் டு அண்ட் ஐ ஆம் கோயிங் டு மேரி தஞ்சிகா பண்டர்ஃபுல் பர்சன் கண்டிப்பாக வந்து நாங்கள் வடிவேல் சாரலாம மாதிரி ஒரு கப்பலாக இருக்க மாட்டோம் நாங்கள் வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாட்டிலும் சரி கொஞ்சம் சூதானமாக இருக்கணும் ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது ஸோ பிளாக்கும் நான் நானும் கா பாண்டியன் மாஸ்டர் கிட்டே போய் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ ஈக்குவல் ஆகிடும் ஆனால் அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது வராது போத் ஆஃப் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அத் வெரி வெல் இட் இஸ் இட்ஸ் அ கிரேட் திங் ஐ டோன்ட் டு ஸ்பாயில் திஸ் ஈவென்ட் பை டாக்கிங் அபவுட் மீ அண்ட் தஞ்சிகா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன் எஸ் நானும் தான் சிகா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் இஸ் எனக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் சொல்லுவேன் கடவுள் எப்போவுமே ஹீ சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் த லாஸ்ட்ன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஐ திங்க் இஸ் சேவ்டு தான் சிக்கா மீ ஃபார் த லாஸ்ட் அண்ட் வி ஆர் கோயின் டு லீட் அ லவ்லி லைஃப் ஐ எம் வெரி ஐ ஆல்வேஸ் திங்க் பாஸிட்டிவ் ஐ லீட் அ வெரி பாசிட்டிவ் அண்ட் லவ்லி லைஃப் புரிதல் இருக்குது இப்போ வரைக்கும் எப்பவும் இருக்கும் அண்டு ஐ ட்ராஸ்டர் அண்டு யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமாக நடிப்பாங்க அதில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா ஷி இஸ் காட் டேலண்ட் ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான் நான் ரெண்டு பேரை பாராட்டணும் ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு எந் எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து சண்டை காட்சிகளில் பண்ணுறது நம்ம பார்த்துருக்கோம் நான் ஓப்பனாக சொல்கிறேன் விஜயசாந்தி அப்புறம் நான் தன்சிகாவை தான் பார்க்குறேன் நான் சண்டை காட்சிகளில் வந்து இவ்வளோ தத்துரூபமாக இவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல உண்மையிலே வந்து நான் ஐ ஹாவ் டு அப் ஐ ஹேவ் டு நான் ப்ரஷ் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு ஆனால் ஒரே வீட்டில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாகிரதையாக இருங்க எங்கள் வீடு பக்கத்தில் வரும்போது எங்கள் வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டியே தேவையில்லை நாங்கள் ரெண்டு பேர் தான் செக்யூரிட்டி அந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது அந்த ஹேர்ஸ்டைலிஸ்ட்டை பார பாராட்டணும் அதே போல் எனக்கு பிடித்த ஃபைட் மாஸ்டர் ஏன் பிடித்த ஃபைட் மாஸ்டர்னால் எனக்கு சிரித்த முகத்தோட ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் எடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் வந்து நான் எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அண்ணன் இருக்கட்டும் அன்பருவர் இருக்கட்டும் கனல் கனல் மாஸ்டராக இருக்கட்டும் எத்தனையோ மாஸ்டர்ஸ் நான் வேலை செஞ்சுருக்கேன் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஏன்னா இஸ் அ சோல் ஆஃப் திஸ் ப்ரோக்ராம் இப்போது இவர் இவரை எடுத்துகிட்டோம் இவர் சேர் எடுத்துட்டோம் இவர் காட்சிகள் எடுத்துட்டோம்னா வெறும் பேச்சு தான் இருக்கும் இந்த இடத்துல நீங்கள் அந்த காட்சிகள் பார்க்கும்போது கணேஷ் மாஸ்டரு எந்தளவுக்கு வந்து கன்வின்சிங்காக ஒரு பொ ஒரு பொண்ணை வந்து ஃபைட் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்றது காட்டியிருக்காரு நானும் கணேஷ் மாஸ்டர் வந்து எம்ஜிஆர் படத்தில் மாதகாஜராஜ படத்தில் வந்து இந்த சிக்ஸ் பேக்கு ஃபைட்டு நானும் சோனுசூது சண்டை சண்டை காட்சி வந்து அவர் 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 தான் வந்து கொரியோகிராஃப் பண்ணார் உட்காருங்க மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் நீங்கள் உட்காருங்க நீங்கள் நீங்கள் அப்புறம் மாஸ்டர் வந்து என்ன பெஸ்ட்டு இவங்கிட்ட இருக்குது அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி இருந்து பார்த்து அந்த பெஸ்ட்டை வந்து உருவாக்கிடலாம் ஏன்னா எல்லாரும் வந்து இவனை பயன்படுத்தியிருக்காங்க இது ஒரு சிக்ஸ் பேக் ஃபைட்டு இவனை எப்படி வந்து இந்த ஃபைட்டில் வந்து ஒரு வித்தியாசமாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டி அந்த ஃபைட்டுக்கு கைத்தட்டல் வாங்க வாங்கிக் கொடுத்து எனக்கு தேட்டரில் வந்து யூஷுவலாக நான் ஓப்பனாக சொல்கிறேன் சிக்ஸ் பேக்ன்றது ஒரு ஜிங்க்ஸு சிக்ஸ் பேக் வச்சாலே அந்த படம் ஓடாது ஆனால் பன்னெண்டு வருஷம் கழித்து ஒரு படம் ஓட ஓடிச்சுனா அது எல்லா ஜிங்ஸும் உடச்சி வந்த ஒரு விஷயம் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து நான் உண்மையிலே நான் கடமைப்பட்டிருக்கேன் நன்றி எப்போ எப்போ கேட்டாலும் டேட் இல்லைன்னுவாங்க கணேஷ் மாஸ்டரை கூப்பிடுங்க இந்த ஃபைட்டுக்குன்னா இல்லை டேட் இல்லை டேட் இல்லைன்னு சரி ஓகே அடுத்த வாட்டி வந்து ஆறு மாதம் முன்னாடியே சொல்லிடுறேன் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன் மேம் டேரக்டர்கிட்டேயும் மேனேஜர்கிட்டயும் இங்கிட்ட இருக்கிற உதயகுமார் சாரு பேரரசு சாரு என் டார்லிங் ஜவதிர் மித்ரன் சார் எல்லோரும் வெளித்திரை டைரக்டர் சார் சசிகுமார் சார் பூபதி சார் டைரக்டர் கௌதம் கிருஷ்ணா ஆல் த வெரி பெஸ்ட் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி நான் வெல்கம் டு தி இண்டஸ்ட்ரீன்றது வயசில் தான் ஆனால் பொறுப்பில் பெரியவன் நீங்கள் வந்து ஐ வுட் லவ் டு இன் வெல் வெல்கம் யூ டு த இண்டஸ்ட்ரி நீங்கள் நிறைய பெரிய படங்கள் பண்ணோம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது ரிஸ்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன் நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து தன்சிகா வச்சு இந்த சண்டை காட்சிகள் வச்சு பண்ணியிருக்கீங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச சண்டை காட்சி வந்து அந்த தேசிய கொடி சண்டை சண்டை காட்சி எனக்கு புல் அரிச்சிச்சு ஏன்னா இன்றைக்கி ரெண்டு பெண்மணிகள் தான் ஏங்கிட்டு இன்றைக்கி இந்த போர் நடக்குது இந்த சண்டை காட்சி ஒரு சண்டை காட்சியில் வந்து ஒரு தேசிய கொடி பற்றி வசனங்கள் யார் எழுதுனாங்கன்னு தெரில யார் எழுதுனாங்க நீங்கள் தான் எழுதுனீங்களா அந்த வசனங்கள் அந்த தேசிய கொடி பற்றி பேசும்போது கன்விக்ஷனோட பேசின தன்சிகாக்கும் அந்த வசனங்கள் எழுதின டைரக்டருக்கும் கௌதம் கிருஷ்ணாக்கும் அந்த அந்த கொரியோகிராஃபி பண்ண கணேஷ் மாஸ்டருக்கும் எல்லாருக்கும் வந்து நான் சல்யூட் அடிக்கிறேன் ஏன்னா தேசிய கொடி ஏற்றிட்டு ஸ்வீட்டு கொடுத்துட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு ஆனால் இந்த தேசிய கொடியை ஃபைட்டு வந்து அப்படியே மைண்டில் நிற்கும் இந்த மாதிரி ஃபைட்டு வந்து யாருமே பண்ணதே இல்லை இன்ஃபேக்ட் நான் பார்த்ததில்லை நான் என்னோடய குருநாதர் ஜ அர்ஜுன் சார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் விஜயகாந்தனை ப பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் பட் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இன்ட்ரவலில் வந்து அந்த தேசிய கொடியை பற்றி பேசி எதுக்காக தேசிய கொடியை வந்து அறக்கம்பத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ்ன்னு நான் சொல்லுவேன் இதுதான் உண்மை இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து இது புரியணும் அரசியல்வாதிங்க இயங்கிட்டு இருக்கிற அந்த ரவுடிங்களுக்கும் புரியணும் அவங்களுக்கு புரியலன்னா கூட தன்சிகா வந்து இதே மாதிரி தான் வந்து உங்களோட உங்கள் உங்களை வந்து வெளுத்துக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்படிதான் நான் சொல்லுவேன் இது இது வந்து இவங்களை ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறதா இல்லை வந்து என்னோட சோல்மேட்டுன்னு சொல்கிறதா இல்லை என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா இல்லை என்னோட பாதின்னு சொல்கிறதா எப்படின்னு எனக்கு தெரியாது ஆனால் தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் போகிறா அவ்வளோ நல்லா இதே மாதிரி சிரிச்ச முகத்தோடு வச்சுக்கணுன்னு நான் இந்த பில்டிங்கை முடித்த அடுத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சவாலாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான் சவாலுன்ட்டு இல்லை நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலே அவங்க சிரிப்பாங்க ஏன்னா அவங்க சிரிப்பு அவ்வளோ நல்லா இருக்குது சிரிக்கலைன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அவள் எப்போ சிரித்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஷீ இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு யூஆர் ஜட்ஜ் பை யார் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு ஒரு நபர் ஷீ இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எனக்கு பொறாமையாக இருக்கும் அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லும்போது தோ உக்காந்துட்டு இருக்கு கமுக்கமாக ஒரு பொண்ணு திவ்யான்ட்டு விஜய் இருக்காங்க என்கிட்ட உதய இருக்காப்புல எல்லாரும் இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கஷ்ட ஒரு சந்தோஷமான காலத்தில் இருக்கிறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஓகேங்க அதெல்லாம் வேறு விஷயம் கஷ்ட காலத்தில் தூக்கி நிப்பாட்டி வா தட்டி கொடுத்து நீ எந்திரிச்சி வா ஒன்றும் பிரச்சனை வா பார்த்துக்கலாம் எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்டிங் பேக் தட் பர்சன் ஆன் தர் ஃபீட் ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு சமம் நான் ஓப்பனாக சொல்கிறேன் இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க நான் அதனால்தான் சொல்கிறேன் எனக்கு வந்து நான் சோர்வோடையும் போது என் ஃப்ரெண்ட்ஸை வந் என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு என்ன ஜாமி இருக்கான் ஒருத்தர் இருக்கான் கார்த்திகை இருக்கான் அவங்க ரெண்டு பேர் வந்து மச்சி நாங்கள்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள்லாம் நடிகர்கள் என்ன மச்சான் அவன் படம் ஃப்ளாப் ஆச்சாமே அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை மச்சான் அவன் படம் சூப்பர் ஹிட்ரா அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்ல சினிமா அப்படியே ஓரம் கட்டிட்டு நாங்கள் வந்து பேசுகிறதே பொதுவான பேச்சு வீட்டில் பையன் எப்படி என்ன மார்க் வாங்கியிருக்கான் எப்படி இருக்கான் இந்த இந்த மாதிரி தான் பேசுகிறது உண்டு இப்போ அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க எனக்கு தெரிஞ்சு உங்கள் முகத்தில் எல்லாரும் முகத்தில் சந்தோஷம் தெரியுது முக்கியமாக மீனாட்சி சுந்தரம் ச முகத்தில் சந்தோஷம் த தெரியுது அவர் வந்து மெசேஜ் போட்டார் அனுப்பமா மெசேஜ் போட்டுச்சு சார் மெசேஜ் போட்ட போட்டு போட்டார் எல்லாரும் அதான் நான் சொல்கிறேன்ல எல்லாரும் நான் வந்து பத்திரிகை நான் பார்த்ததே கிடையாது நீங்கள் நல்லது எழுதுனாலும் நான் வந்து தேங்க்ஸ் சொன்னது கிடையாது நீங்கள் என்னை பற்றி கெட்டது எழுதினாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது ரேகா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு எங்கிட்ட உட்காந்துருக்கா ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் ஐ ஆம் ஹாப்பி தட் யுர் பார்ட் ஆஃப் திஸ் இத்கிட்ட உக்காந்துருக்க இந்த ராதிகா எவடி எவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்ட்டு அவனிவனில் வந்து ஒரு டைலாக் சொல்லுவோம் உக்காரமா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் வந்து நான் இப்போ பொண்ணு வேஷம் போட்டுக்கிட்டு போய் போது பாலா சார் பாலா என்ன கிட்டே இல்லை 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 நீ பொண்ணு மாதிரி இல்லை நீ என்ன பண்ணு பக்கத்தில் இருக்கிற இப்போ பொண்ணு பெண்களோடலாம் எல்லாம் இனிமேல் ஆண்கள் சாவகாசம் வச்சுக்காதா சார் புரியல சார் நான் இருக்கிற எல்லாம் பெரிய குளத்தில் எல்லாம் எல்லாம் வந்துடுவாங்க டே விஷால் இப்போ பொம்பளை விஷம் போட்டிருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் வந்துருவாங்க எல்லாம் அந்த ப பெண்மணிங்களோட போய் நீ அவங்களோட ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் வந்து நான் போய் பாலாச பாலா கிட்ட சொல்கிறேன் சார் எனக்கு ராதிகா அவங்க அப்போதான் அவங்க பேரே தெரியும் எனக்கு எனக்கு பழக்கம் கூட இல்லை எனக்கு இன்னும் இன்னொன்று சுமதி ராதிகாவும் சுமதி எனக்கு கூட இருந்தால் நீங்கள் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு ஒரு டான்ஸ் மட்டும் பந்தோஷமாக இருந்தது பாட்டு சூப்பர் ஹிட்டு அதுக்கப்புறம் பயணித்தோம் டன் லாட் ஆஃப் சாங்ஸ் ஷீ ஆல்சோ பி ட்ராவல்ட் அப்ராட் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த படத்தில் பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது ஏன்னா ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது என் படத்துலே மூணு சண்டை காட்சிகளும் நாலு சண்டை காட்சிகள் தான் இருக்கும் இந்த படத்தில் ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது அப்படின்னா ஆறு லீடு ஆறு லீடுக்கான சூடு இப்படி இப்படியே போனால் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து விறுவிறுப்பாக இருக்கும்னு இதுலேயே தெரியுது அதுலேயே தெரியுது ஏன்னா சும்மா வந்து ஒரு சண்டை காட்சி சும்மா தஞ்சை நீ போய் அந்த ஆறு பேர் போய் அடிச்சுட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்போது அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அந்த காரணத்துக்கு ஒரு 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 விஷயம் நடந்துருக்கணும் அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இதுதான் ஸ்க்ரீன் பிளே இந்த ஸ்க்ரீன் பிளே இப்படி இருக்கும்போது ஆறு சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே இருக்கும்போதே படம் வந்து பாதி வெற்றி நான் இப்பவே சொல்கிறேன் இந்த மேடையில் இந்த படம் பாதி வெற்றி மீதி வெற்றி வந்து மக்கள்கிட்ட போய் சே சே சேர்க்கறது வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துருவார் ஏன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் பக்காவாக சே சேர்த்துருவார் எனக்கு தெரியும் இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்க இந்த மாதிரி படங்கள் ஓடணும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இந்த மாதிரி எங்கே ஏன் படம் ஓடணும் அப்படின்னு நான் நினச்சி நான் நான் என்றைக்குமே வந்து தனித்தனிமையாக நான் நினச்சது கிடையாது எல்லா படங்களும் ஓடணும் இன்றைக்கி மாமன் டிடி டூ ரிலீஸ் ஆகிருக்கு அதுக்கு அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்கு எல்லா படங்களும் ஓடணும் அப்படிதான் ஆரோக்கியமாக இருக்கும் ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பா பார்க்கும்போது நாங்கள் பா எப்படி யோசிச்சு பாருங்கள் பன்னெண்டு வருஷம் கழித்து ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜெய்கொஞ்சி வாங்க போகலாம் அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷ வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க கடைசியில் வந்து சிபிஐ எல்லாம் சொன்னார் காரணம் சிபிஐனால இந்த படம் ரிலீஸாகலான்னு ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டோம் இல்லை சிபிஐனால ஒரு சரி பன்னெண்டு வருஷம் கழித்து கடவுளாக பார்த்து ஒம்பது நாள் லீவு கொடுத்தாரு டே இருங்கடா சுந்தர் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ விஷால் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ உங்களுக்கு ஒரு டேட்டு தேதி குறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒம்பது நாள் கொடுத்தாரு பட்டையை கிளப்பிடுச்சு பழைய படம் மாதிரி இல்லைன்னு ரிப்பீட் ஆடியன்ஸு எனக்கு மே ஒரு மே தியேட்டர் மேனேஜர் ஃபோன் பண்ணி சார் வீடியோ காலில் வரீங்களா சார் ஏன் ஏன் என்ன விஷயம் ஒன்று ஒரு ஒரு பெரிய தேட்டரு இல்லை சார் இது நீங்கள் பார்த்தே ஆகணும் சார் எல்லோரும் ஸ்க்ரீன் மேலே ஏறி இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம் சார் பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு ஸ்க்ரீன் மேலெல்லாம் இருக்காங்க சார் புது ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார் என்ன சார் பண்ணுறது அதுக்கு என்னையா நான் பண்ண முடியும் உன் ஸ்க்ரீனை காப்பாற்றுறது நான் என்ன பண்ண முடியும் நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்கள கீழே இறக்கு இல்லை சார் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது ஒரு வகையில் வந்து பயமாக இருக்குது சார் நீங்கள் பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார் நான் சத்தியமாக சொல்லி என் பாட்டுக்கு பாட நான் நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்களான்னு சார் உங்கள் பாட்டுக்கு தான் சார் ரிப்பீட் ஆடியன்ஸ் வர்றாங்கன்னு சரி கலி கலிகாலம் நம்ம நம்ம பாடின பாட்டுக்கு வந்து அதில் வேற விஜயாண்டினே என்னை கான்சர்ட்டில் வேற கூப்பிட்டு என்ன டா என்னை என்ன பாட வச்சாரு அதில் வேற வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி என்னை பாட பாடுறது வந்து பா பார்க்க வந்தாங்க இதெல்லாம் வந்து ந நடக்கிறது வந்து அபூர்வான விஷயம் அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடாவில் நடக்கணும் இந்த இந்த டீம் இந்த யோகிடா டீம் வந்து கண்டிப்பாக வந்து இதே சிரிச்ச முகத்தோட வெள்ளிக்கிழமை மதியம் மொத ஷோ முடி முடியும் போது இந்த சிரிப்போடு தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தில் அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அது ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு அப்படின்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க நான் சத்தியமாக நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன் என் குடும்பம் என் குடும்பம் வந்து எல்லா படங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்க நான் சொல்லணுன்னு அவசியமே கிடையாது என்னோடய டார்லிங் ரியாஸும் என்னோடய டார்லிங் ஃபராஸும் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு டூலாக இருந்து உங்களுக்கு சே சேர்த்துருவாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு சேர்த்துருவாங்க மொத முதல்ல நான் ஹீரோ ஆவேன் அப்படின்னு சொன்ன ஆள் யார் தெரியுமா எங்கிட்டு உக்காந்துருக்காரு மொத முதல்ல நான் எனக்கு தெரியாது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான் பா பால்கனியில் உக்கா இருக்கேன் எனக்கு சினிமா வந்து டைர இயக்குனர் ஆகணும்னு ஆசை அப்புறம் அப்போ வந்து உதயா எல்லாரும் கீழே வெயிட் இருந்தாங்க மொப்பரில் உதயாவும் வெங்கட் எல்லோரும் ஒருத்தர் வந்து சொன்னார் நீ வந்து ஹீரோ ஆகுவன்ட்டு இங்கிட்டு இருக்காரு அது யார் தெரியுமா தோ அங்கே உட்கார்ந்துருக்காரு துல்சிவேல் பழனி துளசி பழனிவேல் அவர் என்ன வச்சு சொன்னார் எனக்கு தெரியாது என் முகத்தில் என்ன இருந்ததுன்னு தெரியாது அவர் வந்து ஆணிகரமாக சொன்னார் நீ ஹீரோவ நீ பெரிய ஹீரோவ அப்படின்னு சொன்னார் நான் ஒவ்வொரு வாட்டி அவரை பார்க்கும்போது போது என்னை வேந்த நான் பார்ப்பேன் எப்படி இந்த மனுஷன் வந்து அந்த இவர் ஜோசியர் ஆவலான்னு நினைக்கிறேன் சினிமா ஜோசியர் அவ்வளான்னு நினைக்கிறேன் இவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் யூஸ்வலாக வந்து தன்சிகாவோடய அப்பா இங்கிட்ட இருக்காரு அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக இந்த யோகிடா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோடய பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது பட் இருந்தாலும் இதோ இருக்கே என்னோடய சோல்மேட்டு தஞ்சிகா இது இதுக்கு மேலே நாங்கள் மூடி மறைக்க விருப்பப்படல உங்கள் எல்லோருக்கும் நான் உங்கள் நீங்கள் என் குடும்பம் சார்பாக என் குடும்பம் சார்ந்தவங்களா நான் வந்து நான் நான் உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையா சொல்றேன் சொல்கிறேன் ஆமாம் நான் தனுஷிக்காவை முழுமையாக லவ் பண்ணுறேன் நான் தனுஷிக்காவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் உங்கள் எல்லோருக்கும் அழைப்பு வரும் உங்கள் எல்லாேரும் நீங்கள் எல்லாரும் வரணும் நீங்கள் எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும் நாங்கள் வந்து மறுபடி நடிகர்களாக நடிகைகளாக உங்களை மறுபடியும் சந்திப்போம் அது வேறு விஷயம் ஆனால் ஒரு கப்புல்லாக வந்து நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் எல்லா தருணத்துலேயும் என் குடும்பத்தை நான் உங்கள் உங்கள் எல்லோரையும் நான் சந்திக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ஏன்னா நான் அனௌன்ஸ் ப இதுக்கு மேலே நான் அனௌன்ஸ் பண்ணலைன்னா தப்பாயிடும் தன்சிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டில் போய் கொடுத்தா கூட பரவாயில்ல அது நான் தாங்கிக்கிறேன் நான் வந்து நான் சொல்லி தான் ஆகணும் எஸ் அகேன் ஆம் சேங் ஐ ஆம் டோட்டலி இன் லவ் வித் தன்சிகா நான் தன்சிகாவை நல்லா பார்த்துப்பேன் நான் தன்சிகாவை வந்து தன்சிகா வந்து இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா நான் என்ன சொன்னேன் சண்டை போடாதேன்னு சொன்னேன் இப்ப பாருங்க நல்ல வேளை கிக் கொடுக்காம நேராக வந்து நிப்பாட்டிட்டா திருமண தேதி வந்து இருபத் ஆகஸ்ட் இருபத்தொன்பதுன்னு இப்போ ப்ளான் ப ப ப பிளான் பண்ணியிருக்கோம் அது என் பிறந்த நாள் என்னோட நாள் ஆ வந்துடுறேன் ஏன்னா இந்த மைக்கு பிடிச்சா அது வேற பிரச்சனை ஆயிடும் அது அதனால நீ பேசு இல்லை நடிகர் சங்கம் கட்டிடம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து ஃபினிஷ் பண் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்றாரு போராடுறாரு அப்படியே ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த்து அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாரும் வரணும் வாழ்த்தணும் வந்துடுங்க தேங்க்யூங்க இதுக்கு மேலே உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற சந்தோஷந்தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்து வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து என்னை வாழ்த்துக்கள்னு சொல்கிறத விட உங்கள் எல்லோரும் இப்படி பார்க்கும்போது இதோ இங்கிட்டு பாருங்கள் இந்த சிரிப்பு இது விட என்ன வேணும் இதுலேயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷயிலன்னு சொல்கிறாரு அது அது போதும் எனக்கு அது போதும் நெல்லை சுந்தராஜன் என்ன நீங்கள் நீங்க சிரிக்கிறதும் சரி அந்த மக்கள் ராஜன் சரி யாராக இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் சிரிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நான் யார்கிட்ட நான் எங்கள் அப்பா அம்மா கிட்டே சொன்னேன் தன்சிகா அப்பா கிட்ட சொன்னேன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன் என் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு கண்டுபிடிச்சாங்க நான் யார்கிட்டேயும் சொல்ல பட் இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாேருக்கும் நான் சொல்கிறது வந்து மனசு நடைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் நான் நல்ல நான் சந்தோஷமாக தூங்குவேன் நான் வந்து இது இது வந்து க கண்டிப்பாக இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க இன்விடேஷன் வரும் ஆனால் வாயால் இன்விடேஷன் நான் வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன் ஐ லவ் யூ ஆல் தேங்க் யூ இப்படியே இருங்க இப்படியே பாசிட்டிவாக எல்லாம் படத்துக்கும் இப்படியே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் ஜெயிக்கணும் நீங்கள் நல்லா இருக்கணும் கணேஷ் மாஸ்டர் அடுத்த வாட்டி நீங்கள் டேட்டு கொடுக்கலன்னா நான் உங்கள் வீட்டு வாசலில் நிற்பேன் இல்ல கல்யாணம் என்ன அதெல்லாம் ஒன்றும் முடிவு பண்ணல பொண்ணு இப்போதான் முடிவு பண்ணிருக்கேன் நான் இதை எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆயிடும் கிக்குதான் வரும் இந்த மேடை அன்பு காதல் கல்யாணம் அப்படின்னு ரொம்ப அழகான உணர்வுகளால நிறைஞ்சிருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ப்ரண்ட்ல இருக்குறவங்க ஃபர்ஸ்ட் போட்டோஸ் எடுத்துறோம் அதுக்கப்புறம் பின்னாடி வீடியோ கவர் பண்ணிக்கலாம் சோ ப்ளீஸ் எந்திரிக்காம கொஞ்சம் ஐ மீன் ப்ரண்ட்ல போட்டோஸ் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பின்னாடி வீடியோ கவர் பண்ணிக்கலாம் photo set, I see.